மூன்று வகையான தீட்சைகள் உள்ளன. ஸ்பர்ஷ தீட்சை, நயன தீட்சை, கமட தீட்சை. இம்மூன்றில் தாய் கோழி முட்டையின் மேலேயே உட்கார்ந்து அதன் மேல் தன் பர்ஷம் நன்றாக படும்படி அடைகாத்து குஞ்சு பொரிக்கிறது. இதுதான் ஸ்பர்ஷ தீட்சை. சிஷ்யனை தொட்டு அவனுடைய அறியாமை என்னும் ஓட்டை பிளக்க பண்ணுவது குக்குட தீட்சை அல்லது ஸ்பர்ஷ தீட்சை என்று பெயர். நயன தீட்சை என்றால் மீன் ஜலத்துக்குள் முட்டை போடுகிறது. பிரவாகத்தில் மீன் ஒரு இடமாக நிற்காமல் சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்கும். முட்டையும் ஓடுகின்ற ஜலத்தில் ஒரு இடத்தில் நிற்காமல் மிதந்து கொண்டே இருக்கும். தாய் மீன் முட்டையின் மேலே உட்கார்ந்து குஞ்சு பொரிப்பதில்லை. அப்பொழுது என்னதான் செய்கிறது என்று பார்த்தால், அது தாய் மீன் என்ன செய்யும் என்றால் முட்டையை தன் கண்ணால் தீக்ஷண்யமாக பார்க்கும். உடனே முட்டை உடைத்து கொண்டு மீன் குஞ்சு வெளியில் வந்து விடுமாம். ஒரு குரு கடாட்சம் செய்கிற நயன தீட்சையை மத்ஸ்ய தீட்சை அல்லது நயன தீட்சை என்று பெயர். கமட தீட்சை என்றால் என்ன? ஆமை தீட்சை என்றும் பெயர். அது என்ன பண்ணும் என்றால் ஜலத்திலேயே இருந்து தாய் ஆமை கரைக்கு வந்து முட்டையிட்டு விட்டு அப்புறம் ஜலத்துக்குள்ளேயே எங்கேயோ போய்விடுமாம். முட்டை ஒரு இடத்தில் கிடக்க தாயோ எங்கேயோ போயிருக்குமாம். ஆனாலும் அது முட்டை குஞ்சு ரூபமா நல்லபடியாக பொரிய வேண்டுமே என்று சிந்தனையிலேயே இருக்குமாம். அதனுடைய அந்த தீவிர நினைப்பின் சக்தியிலேயே முட்டை வெடித்து கொண்டு குஞ்சு வெளியே வந்து விடுமாம். இதுதான் குரு செய்கிற மானச அல்லது கமட தீட்சை. இது மகாபெரிவாளின் அருள்வாக்கு. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.